2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை வரவேற்று கொண்டாட காலிமுகத்திடலுக்கு, இல்லாவிட்டால் புதிதாக அமைக்கப்படுகின்ற Port City க்கு, அப்படி இல்லாவிட்டால் காலிமுகத்திடலை தாண்டி கோட்டை பகுதியில் உள்ள 5 நட்சத்திர விடுதிகளில் ஏதாவது ஒன்றுக்கு செல்கின்ற திட்டம் உங்களுக்கு இன்று இரவு இருந்தால் அந்த திட்டத்தை உடனடியாக மாற்றிக்கொள்ளுங்கள். காரணம், இன்று காலிமுகத்திடலில் மாபெரும் பிரம்மாண்டமான மேடை ஒன்றில் இசை நிகழ்ச்சி ஒன்று, இலவச இசை நிகழ்ச்சி ஒன்று இடம்பெறப் போகிறது. எனவே கூட்டம் நிச்சயமாக நிரம்பி வழியும். இதற்கான பாதுகாப்பு ஒழுங்குகள் மற்றும் போக்குவரத்து மாற்று ஒழுங்குகளை கோட்டை போலீசார், போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டிருக்கின்றார்கள். வழமையாக காலிமுகத்திடலின் ஒரு பகுதியிலே வாகனங்களை நிறுத்துவதற்கு அனுமதி இருக்கு. இன்று அங்கே எந்த ஒரு வாகனமும் நிறுத்தப்பட முடியாது. மாற்று ஒழுங்குகள் செய்யப்பட்டுகின்றன. அதுபோல அருகாமையில் பல்வேறு வாகன தரிப்பிடங்கள் ஒன்று கட்டணத்துக்கு இல்லாவிட்டால் இலவசமாக ஏற்பாடு செய்யப்படுகின்றன. இன்று பிற்பகல் வேளையிலேயே காலிமுகத்திடல் பகுதி பரபரப்பாக போக்குவரத்து நெரிசலால் உண்மையில் விழிப்பிதுங்கிக் கொண்டிருந்தது. எனவே இன்று மாலை இல்லாவிட்டால் இன்று இரவு உங்கள் திட்டங்கள் அந்த பகுதியில் இருந்தால் ஒன்று மாற்றிக்கொள்ளுங்கள், வேறு பாதையை பயன்படுத்துங்கள். இல்லாவிட்டால் ஓரிரு மணித்தியாலங்களாவது முன்கூட்டியே புறப்பட்டு செல்லுங்கள்.
December 31 இன்றைய நாள் இந்த பழைய வருடம் 2024க்கு விடை கொடுத்து 2025 சந்தோஷமாக வரவேற்க உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் ஒவ்வொரு விதமாக தயாராவார்கள். இலங்கையை பொறுத்தவரையிலும் இந்த கோலாகலமான களியாட்ட கொண்டாட்டங்கள் ஒரு பக்கம், கோயில்கள், தேவாலயங்கள், பள்ளிகள், அதுபோல விகாரைகள் போன்ற இடங்களுக்கு சென்று கடவுள் வழிபாட்டோடு தங்களுடைய புது வருடத்தை ஆரம்பிப்பது, தங்களது சொந்தக்காரர்களோடு இல்லாவிட்டால் வீட்டிலே தங்களுடைய உறவுகளோடு இருந்த இந்த புது வருடத்தை வரவேற்பது என்று ஒவ்வொரு விதமாக இந்த புது வருடத்தை வரவேற்றுக் கொள்வார்கள். 2025ஆம் ஆண்டு பிறக்க போன்ற இனிய ஆங்கில புத்தாண்டுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிவித்துக் கொள்வதோடு சேர்த்து, இலங்கையை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் முக்கியமாக தலைநகரம் கொழும்பிலே பல்வேறு இடங்களில் இந்த ஷாப்பிங், கடைசி நேர விலைக்கழிவோடு கூடிய ஷாப்பிங்கில் மிகுந்த ஆர்வமாக மக்கள் பல பேர் தங்களுடைய நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாள் பல அலுவலகங்களில் பாதி நாளாக இருக்கும், சில அலுவலகங்கள் இன்றைய நாளில் விடுமுறை நாள். அதுபோல அலுவலக வேலை நாட்களாக இருந்தாலும் வீதியிலே மக்களுக்கு குறைவே இல்லை. பகல் வேளையில் அநேகமான தலைநகரத்தின் பிரதான வீதிகள் வாகன நெரிசலால் சும்மா மிரண்டு போயிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இன்று மாலை வேளை தொடக்கம் நள்ளிரவு புத்தாண்டு பிறக்கும் நேரத்தில் அதிகமாக கொழும்பிலே மக்கள் திரளக்கூடிய இடங்களில் ஒன்றாக இருப்பது நிச்சயமாக காலிமுகத்திடல். செலவு குறைந்த இல்லாவிட்டால் இலவசமான மிகப்பெரிய கோலாகலமான கொண்டாட்ட புது வருட கொண்டாட்டத்தை காலிமுகத்திடலிலே தான் தலைநகர மக்கள் மட்டுமில்லாமல் இலங்கையில் தலைநகரத்துக்கு தேடி இந்த புத்தாண்டை கொண்டாட வருகின்ற மக்கள் கொண்டாடுகின்ற ஒரு இடம். எனவே இதை முன்னிட்டு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அந்த முன்னறிவித்தலோடு, இந்த முன்னெச்சரிக்கையோடு போக்குவரத்து போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். நேற்று டிசம்பர் 30ஆம் தேதி இது பற்றிய அறிவித்தல் ஏற்கனவே விடுக்கப்பட்டிருந்தது. நான் என்னுடைய நேரலை செய்தி தொகுப்பில் இது பற்றிய விடயத்தை கொண்டு வந்திருந்தேன். இன்றைய நாளில் Colombo police போக்குவரத்து தலைமையகம் இந்த மாற்று பாதுகாப்பு ஒழுங்குகளையும் அதுபோல வாகனங்கள் நிறுத்தப்படுவதற்கான ஏனைய வழிமுறைகளை பற்றியும் புதிய அறிவித்தலை கொண்டு வந்திருக்கிறது. இன்றைய நாளில் கொழும்புக்கு குறிப்பாக காலிமுகத்திடல் பக்கம் வருகின்ற வாகனங்கள் நிறுத்துவதற்கான இடங்களை பற்றிய சிறப்பு அறிவித்தல் ஒன்று கொடுக்கப்பட்டிருப்பதோடு மாற்று போக்குவரத்து ஒழுங்கு ஏற்பாடுகளும் செய்யப்படுகின்றன. அவை பற்றிய விவரங்களை இந்த காணொலியில் உங்களுக்கு விவரமாக தருகிறேன். இதன் மூலமாக வாகனத்தில் தான் கட்டாயமாக அந்த இடத்துக்கு செல்லப் போகிறோம், இல்லாவிட்டால் கொழும்பு கோட்டை பக்கம் இருக்கின்ற பிரதானமான 5 நட்சத்திர விடுதிகள் மற்றும் இதர கொண்டாட்ட களியாட்ட இடங்கள் ஆகியவற்றுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலை வழங்க வேண்டும் என்பது இந்த காணொலியின் நோக்கம். முடியுமானவரை உங்கள் வாகனங்களை தவிர்த்து அருகே இருப்பவர்கள் நடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கும். பொது போக்குவரத்து என்பது இன்றைய நாளில் மிக குறைவாக தான் இருக்க போகுது. எனவே உங்களுக்கான போக்குவரத்து ஏற்பாடுகளை சரியான முறையில் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த காணொலியை அவதானித்து உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றி ஆலோசனைகளை வழங்குங்கள். முடியுமானவரை நண்பர்களுக்கு இந்த போக்குவரத்து மாற்று ஒழுங்குகள் மற்றும் வாகன தரிப்பிட வசதிகளை பற்றிய விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
கோட்டை போலீசாரும் கொழும்பு போக்குவரத்து போலீஸ் காவல்துறை தலைமையகமும் இணைந்து விடுத்திருக்கின்ற விசேட அறிவித்தலின் அடிப்படையில் புறக்கோட்டை, கோட்டை, கொம்பனித்தெரு, மருதானை, கொள்ளுப்பட்டி, பம்பலப்பிட்டி, கருவாத்தோட்டம் ஆகிய காவல்துறை பிரிவுகளை அண்மித்த வீதிகளில் இன்றைய நாள் விசேட போக்குவரத்து ஒழுங்குகள் அமுல்படுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இன்று மதிய வேளைக்கு பிறகு இந்த விசேட போக்குவரத்து ஒழுங்குகள் குவிக்கப்படுகின்ற போலீசாரின் கண்காணிப்போடு விசேடமாக அவதானிக்கப்படும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்று Dec 31 காலிமுகத்திடலில் உள்ள வாகன தரிப்பிடங்களில் வாகனங்களை எக்காரணம் கொண்டும் நிறுத்துவதற்கு அனுமதி வழங்கப்படாது என்று காவல்துறை தெரிவித்திருக்கிறது. போலீஸ் பாதுகாப்பு அதிகமாக வழங்கப்பட்டுள்ள அந்த பகுதிகளில் விருந்தகங்களை அண்மித்த பகுதிகளிலும் வாகனங்கள் நிறுத்தப்படாது. விருந்தகங்களுக்கு என்று வழங்கப்பட்டுள்ள விசேட வாகன தரிப்பிடங்களுக்கு உள்ளே மட்டுமே வாகனங்களை நிறுத்தலாம். அதை அந்தந்த விருந்தகங்கள், ஹோட்டல்களை பயன்படுத்துவோர் இல்லாவிட்டால் விருந்தகங்களின் வாகனங்களுக்கான அனுமதியாக இருக்கும். இவற்றுக்கு பதிலாக கட்டணத்துடன் கூடிய தனியார் வாகன நிறுத்துமிடங்கள் பல தயார் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளார்கள். புறக்கோட்டை பாஸ்டியன் மாவத்தை பழைய மனிங் சந்தை வளாக வாகன தரிப்பிடம், கோட்டையில் விமல தர்மசூரிய மணிக்கூட்டு கோபுரம் அருகில் சாமன்ஸ் வாகன தரிப்பிடம், ராசிக் ஃபரீத் மாவட்டத்தில் ஹேமாஸ் வாகன தரிப்பிடம், DR Wijewardena மாவட்டத்தில் லேக் ஹவுஸ் வாகன தரிப்பிடம், கொம்பனி தெரு பிரதேசத்தில் யூனியன் பிரதேசம் டோசன் வீதி சந்தி மற்றும் எக்ஸஸ் வாகன தரிப்பிடம், மருதானையில் காமினி சுற்றுவட்டத்துக்கு அருகில் புனித கிளமன் வாகன தரிப்பிடம் ஆகியன இவை. அதுபோல கட்டணம் இல்லாமல் வாகன தரிப்பிடங்கள் சிலவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கோட்டை காவல்துறைக்கு உட்பட்ட பகுதியான பலதக்ஷா மாவட்ட வாகன தரிப்பிடம், கொள்ளுப்பட்டி காவல்துறைக்குட்பட்ட கரையோர மரைன் டிரைவ் வீதி பகுதியில் உள்ள வாகன தரிப்பிடங்கள், கோட்டை மற்றும் மருதானை காவல்துறைக்குட்பட்ட DR Wijewardena மாவத்தை, கொம்பனி தெரு காவல்துறைக்குட்பட்ட பாசன்ஸ் வீதி வெளியேறும் பாதை மட்டும், கோட்டை காவல்துறைக்குட்பட்ட லேடின் பெஸ்டியன் மாவத்தை, கோட்டை காவல்துறைக்குட்பட்ட பிரிஸ்டல் வீதி, அதுபோல கோட்டை காவல்துறைக்குட்பட்ட மற்றொரு பகுதியான டியூக் வீதி, காலி வீதி வெள்ளவத்தை சவோய் அருகிலிருந்து காலி வீதி பகத்தலை வீதி சந்தி வரை வாகன நிறுத்துமிடங்களில் மட்டும் இலவசமாக வாகனங்கள் நிறுத்தப்படலாம். ஆனந்த குமாரசாமி மாவத்தை தாமரை தடாகம் சுற்றுவட்டத்திலிருந்து கருவாத்தோட்டம் காவல் நிலையத்துக்குட்பட்ட நூலக சுற்றுவட்டத்தை நோக்கி நுழைவதற்கான பாதை இடது பக்கம் இதற்கான விசேட வாகன தரிப்பிடமாக இம்முறை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதுபோல கருவாத்தோட்டம் காவல் நிலையத்துக்குட்பட்ட FR Senanayake மாவத்தையும் இதற்காக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. கருவாத்தோட்டம் காவல் நிலையத்துக்குட்பட்ட ரீட் மாவத்தை சந்தியிலிருந்து ரீட் மாவத்தை தேர்சன் சந்தி வரையிலான வீதியின் வலது பக்கமும் இதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. கருவாத்தோட்டம் காவல் நிலையத்துக்குட்பட்ட மெய்ட்லன் பிளேஸ், கருவாத்தோட்டம் காவல் நிலையத்துக்குட்பட்ட இலங்கை மன்ற கல்லூரி வீதி ஆகிய இடங்களிலும் இந்த வாகன தரிப்பிடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு கருவாத்தோட்டம் காவல் நிலைய பகுதிக்குட்பட்ட சுதந்திர வீதி, சுதந்திர சுற்றுவட்டத்திலிருந்து சுதந்திர சதுக்கம் வரையிலான வீதியின் வலது பக்கமும் இவ்வாறு விசேட வாகன தரிப்பிட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த போக்குவரத்து விசேட திட்டமானது அமுல்படுத்தப்படும் போது கொழும்பில் வீதியோரங்களில் வாகனங்களை நிறுத்துவதற்கும் பிரதான வீதியை மறுத்து வாகனங்களை நிறுத்துவதற்கும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்றும் போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகளுக்கு எதிராக சட்டம் அமுல்படுத்தப்படும் என்றும் காவல்துறையினர் சாரதிகளுக்கு விசேடமாக அறிவித்திருக்கின்றார்கள். அண்மை காலமாக தொடர்ச்சியாக இந்த வீதி போக்குவரத்து விதிமுறைகளை மீறுகின்ற சாரதிகளுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் இறுக்கமாக எடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கடந்த 2 நாட்களில் தலா 400 பேர் வீதம் வாகன போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதோடு மது போதையில் வாகனத்தை செலுத்திய குற்றங்களுக்காக நீதிமன்ற சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதை பற்றி செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே இன்றைய நாளிலும் இது பற்றி இறுக்கமாக அவதானிக்கப்படும் என்று போலீசார் குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக புது வருட காலம் இந்த Dec 31 ஜனவரி 1 ஆகிய இந்த காலகட்டத்தில் தான் அதிகமான வீதி விபத்துக்கள் மது பாவனை காரணமாக ஏற்படுவதோடு பல்வேறு சண்டைகளும் வீதிகளில் ஏற்பட்டு வருவதை நாங்கள் கடந்த காலங்களில் அவதானித்திருக்கிறோம். எனவே விபரீதங்கள் எதுவுமற்ற வீதி விபத்துக்கள், வீதி அனர்த்தங்கள் எதுவுமற்ற ஒரு நாளாக இன்றைய நாள் அமையட்டும். இரவு பொழுதை மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள், கட்டுப்பாட்டோடு கொண்டாடுங்கள். மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்காமல் உங்களுக்கு நீங்களே ஆபத்தை தேடிக்கொள்ளாமல் கொண்டாடுங்கள், மகிழ்ச்சியோடு இருங்கள். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்பதைத்தான் இந்த விசேட வீதி போக்குவரத்து பாதுகாப்பு மற்றும் வீதி மாற்று ஒழுங்கு விதிமுறைகளை பற்றிய செய்தி தொகுப்பிலே உங்களுக்காக குறிப்பிட்டு காட்டுகிறேன். அன்போடு இருப்போம். 2025 மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்வோம்.